நிறுவனருக்கும் தலைவருக்கும் உள்ள பிரச்சனை திமுக தலையிடுவேன் சொல்லி திரு அன்புமணி விமர்சனம் திமுக அப்பட்டமான

நான் பாலோ பண்ணிட்டு அவர்கள் வந்து மாவட்ட வாரியா பொதுக்குழு உறுப்பினர்களை சந்திக்கிறாங்க தீர்மானங்கள் நிறைவேற்றாங்க இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க கட்சியை வந்து முழுமையாக வந்து அவங்களுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி பார்க்குறீங்களா ஒவ்வொரு அவரவர் அவருடைய வேலைகளை பார்த்து கொடுங்களா நீங்கள் உங்களுடைய வேலைகளை என்ன விடாமல் போன தூரம் விடாமல் துரத்துனீங்க இதோட நிறுத்திங்க இனிமேல் துரத்தாதீங்க சரியா இனிமேல் துரத்தாதீங்க இதோட இதுக்கு மேலேயும் வேண்டாம் சொல்லிட்டேன் ஆ நீங்களாம் நல்ல பிள்ளைங்க ஆ நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ அவங்க வீட்டில் கட்டளையே சிரம கொண்டு செய்கிறீங்க அது மகிழ்ச்சியாக தான் இருக்குது நீங்களாம் நல்லா வளரணும் அதனால் என் தொந்தரவு பண்ணாதீங்க ஐயா திரு அன்புமணி சொல்கிறாரு நான் வந்து தந்தைகிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு ரொம்ப தயாராக இருக்கேன் நீங்கள் என்ன இட்டாலும் அது பணியாற்றுறதுக்கு தயார் அப்படிங்கிறாரு நேரில் வந்து அந்த மாதிரி மன்னிப்பு கேட்க நினைக்கிறீங்களா இதுவே போதும் நினைக்கிறீங்களா ஐயா பொண்ணு இதெல்லாம் தண்ண நீ சொன்னதெல்லாம் போ முடிவு போக போக தெரியும் ஐயா இந்த இப்ப தலைவருக்கு நிறுவனருக்கும் தலைவருக்கும் உள்ள பிரச்சனை இல்லை திமுக தலையிடுதுன்னு சொல்லி திரு அன்புமணி விமர்சனம் பண்ணுறேன் திமுக இதில் தலையீடுதா அதாவது

அதாவது உடல் உடலை பற்றி செக்அப் பிளட்டு மற்ற செக்அப்லாம் பண்ணிட்டு தான் இருக்கு அந்தமணி அவர்கள் வந்து மாவட்ட வாரியா பொதுக்குழு உறுப்பினர்களை சந்திக்கிறாங்க தீர்மானங்கள் நிறைவேற்றுறாங்க இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க கட்சியை வந்து முழுமையாக வந்து அவங்களுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி பார்க்குறீங்களா ஒவ்வொரு அவரவர் அவருடைய வேலைகளை பார்த்து கொடுக்கலாம் நீங்கள் உங்களுடைய வேலைகளை என்னை விடாமல் இல்லை போனது விடாமல் துரத்துறீங்க இனி இதோடு நிறுத்திங்க இனிமேல் துரத்தாதீங்க ஆ சரியா இனிமேல் துரத்தாதீங்க இதோட இதுக்கு மேலேயும் வேண்டாம் ஆ சொல்லிட்டேன் ஆ நல்ல பிள்ளைங்க ஆ நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ அவங்க வீட்டில் கற்றளையே சிரம கொண்டு செய்கிறீங்க அது மகிழ்ச்சியாக தான் இருக்குது நீங்கள்லாம் நல்லா வளரணும்

நிறுவனருக்கும் தலைவருக்கும் திமுக தலையிடுதுன்னு சொல்லி திரு அன்புமணி விமர்சனம் திமுக தலையிடுதா அதாவது அப்பட்டமான பொய் கடைந்த பொய் அப்பட்டமான பொய்